பிரியாணியில் பூச்சி இருந்த விவகாரம் கோலிஸில் சிசிடிவி ஆதாரங்களோடு உணவக மேலாளர் புகார் பிரபலமான எஸ் எஸ் ஹைதராபாத் பிரியாணி உணவகத்தில் பூச்சி இருந்த உணவு குறித்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது இந்த சம்பவம் தொடர்பாக உணவக மேலாளர் காட்டூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார் புகாரில் அவர் கூறும்போது கடந்த டிசம்பர் முப்பத்தி ஒன்று அன்று ஒரு வாடிக்கையாளர் பிரியாணி சாப்பிட்ட பின்னர் உணவில் பூச்சி இருந்ததாக கூறி தனது செல்போனில் படம் பிடித்துள்ளார் பின்னர் இந்த புகைப்படத்தை சமூக வலைதளங்களில் பகிர்ந்து உணவகத்தின் பெயருக்கு களங்கம் விளைவித்துள்ளார் இதை அடுத்து உணவக மேலாளர் சிசிடிவி காட்சிகளை ஆதாரமாக காட்டியுள்ளார் அதில் வாடிக்கையாளரே வேண்டுமென்றே இந்த சம்பவத்தை நடத்தியிருக்கலாம் என்ற சந்தேகத்தை வெளியிட்டுள்ளார் மேலும் இந்த சம்பவத்தின் மூலம் உணவகத்தின் பெயரை கெடுக்க முயற்சிக்கின்றனர் என குற்றம் சாட்டியுள்ளனர் இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் காட்டூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர் உணவகத்தில் சுகாதாரம் சரியில்லாமல் இருந்ததா என்பது குறித்தும் விசாரணை நடைபெறுகிறது சார் நான் எஸ் எஸ் ஹைதராபாத் பிரியாணி கோயம்புத்தூர் பிரான்ச்சோட மேனேஜர் பேசுகிறேன் ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு பொண்ணும் ஒரு பையனோ வந்தாங்க வந்துட்டு பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க சாப்பிட்டு ஃபுல்லாக முடிச்சிட்ட பிறகு அதில் பூச்சி இருந்ததா சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க அதை பார்க்குறதுக்கு நான் போகிறதுக்குள்ளே அவங்க வந்து கிளம்பி போயிட்டு இருக்காங்க பில்லும் எதுவும் பே பண்ணலை அப்படியே போயிட்டு இருக்கிறாங்க நம்ம ஃபுட்டில் எப்படி பூச்சி வரும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு சந்தேகம் ஏன்னா நம்ம வந்து அவ்வளோ ஹைஜினிக்காக பண்ணுறோம் சரி சந்தேகத்தின் அடிப்படையில் நான் போய்ட்டு நம்மளோட கேமரா சிசிடிவி கேமரா செக் பண்ணேன் செக் பண்ணோம்னாக்கா அந்த பொண்ணு வந்துட்டு சாப்பிட்டு இருக்குது திருட்டு கீழே வைக்கிறது ரெண்டு நிமிஷம் கழிச்சுட்டு மேலே வைக்கிது அப்படி அதில் பூச்சி ஏதாவது இருந்தனா உடனே வீடியோ எடுத்துருக்கலாம் அவங்க பட் அந்த மாதிரி பண்ணலை கீழே வச்சு அவங்களே எடுத்து போட்ட மாதிரி எனக்கு சந்தேகமாக இருக்குது எடுத்து போட்டுவிட்டு அவங்க வீடியோ எடுத்து போட்டு இன்ஸ்டாகிராமில் அவங்க பார்த்துட்டு ஃபார்ம் பண்ணி பண்ணிருக்கிறாங்க இதே மாதிரி தான் வந்து ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடியே வந்துட்டு பிரியாணியில் ஏதோ பிடி தூண்டுதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க அதை நம்ம பார்த்தோம்னாக்கா பிரியாணியோட இலவாக இருந்தது நம்ம அதை கம்ப்ளைண்ட் பண்ணோம் கம்ப்ளைண்ட் பண்ணி அப்புறமா ஒரு போதில் இருந்து சொல்லிட்டு மன்னிப்பு கடிதமாக எழுதி கொடுத்துருந்தாரு இப்போ இவர் இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இவர் வந்துட்டு கொஞ்சம் இன்ஃப்ளூன்ஸ் பண்ண சார் பர்சனாக இருக்கார் இவர் இவர் எஃப்எஸ்எஸ்சியில் எங்கேயும் கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இவரு பாட்டை எடுத்து இன்ஸ்டாகிராமில் போட்டு வைரல் ஆக்கிட்டு அந்த லைக் வாங்கினு இருக்கார் அவர் இது பிறர் யாராவது தூண்டி ஊர்றதுனால பண்ணுறாங்களா இல்லை ஏதாவது காசு சம்பாதிக்கிறதா இப்படி பண்ணுறாங்களான்னு தெரில பட்டு ஃபுட் இண்டஸ்ட்ரியில் வந்து இந்த மாதிரிலாம் விளையாட தேவையில்லை ஏன்னா எல்லாம் ஒரு குடும்பத்தோட சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு போகிறோம்னு சொல்லிட்டு வராங்க இந்த இடத்துல வந்துட்டு அவங்க எல்லாரோட மனசு சந்தேகத்தை ஏற்படுற மாதிரி ஒரு பண்ணுறாரு நான் ஃபுட்டு இங்கே நல்லாயிருக்கு தரமாக இருக்கு சொல்லால் மக்கள் வந்துட்டு கூட்ட கூட்டமாக வராங்க இங்கே ஃபேமிலி ஃபேமிலியாக வராங்க நல்லபடியாக சாப்பிட்றாங்க சந்தோஷமாக போகிறாங்க எங்களுக்கு அதில் வந்துட்டு கொரோனா சம்பாதிக்கணுன்றதை விட நம்மளுக்கு வந்துட்டு அந்த மக்கள் வந்து சந்தோஷமாக போகிறாங்க பார்த்திங்களா அந்த டைம்லாம் நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது நம்மளோட சாப்பாடு சாப்பிட்டு திருப்தியாக போகிறாங்கன்னு சொல்லிட்டு பட் இதை வந்துட்டு இவங்களுக்கு ஒரு அரசியல் பண்ணுற மாதிரி அசிங்கப்படுத்திக்கிறாங்க இந்த மாதிரி ஃபுட்டில் இது இருக்குது இந்த விஷயத்த விளையாட வேணாம் வேறு ஏதோ விஷயம் இல்லை அதாவது மற்ற ஹோட்டலு கூட இந்த மாதிரி பண்ணாது நம்மளுக்கு அகேன்ஸ்டாக ஒரு ஹோட்டல் இருந்தால் கூட பட் அவங்க கூட வந்து ஃபுட்டோட விஷயத்தில் வந்து இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க பிஸ்னஸ் வருதுன்ற போது நம்ம கருத்து கூட நம்ம விரும்ப மாட்டோம் நம்மளோட இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தா நம்ம எஃப்எஸ்எஸ்ஐ வந்துட்டு நம்ம மாதத்து வந்து கண்டிப்பாக செக்கிங் வருவோம் ஏன்னா இப்போ கூட்டம் அதிகமாக இருக்குது அங்கே ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா எஃப்எஸ்எஸ்ஐக்கும் பிரச்சனை வரும் அதனால் அவங்களும் வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறாங்க அவங்க மாதத்துக்கு ஒரு தடவை வராங்க செக் பண்ணுறாங்க போகிறாங்க அவங்க ஏதாவது சரி இந்த மாதிரி பண்ணுங்க அந்த மாதிரி பண்ணுங்க நம்ம அதெல்லாமே கரெக்டாக வாங்கிட்டு எல்லாம் சரி நம்ம வாங்கி வச்சுக்கிறோம் ஃபுட் ஃபுட் சேஃப்டி எல்லாம் சரி நம்ம வாங்கி வச்சுட்டு எல்லாம் ப்ராப்பராக பண்ணி நின்று ப்ராப்பராக பிஸ்னஸ் பண்ணி இருக்கிறோம் இது தேவையில்லாமல் நம்ம பேருக்கு கெடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க ஸோ நம்ம சைட்லேருந்து பார்த்தோம்னா இது கண்டிப்பாக இருக்காது நம்ம எல்லாமே வந்து கரெக்டாக பண்ணி நம்ம ஓனர் கூட வந்துட்டு அடிக்கடிக்கு இன்ஸ்ட்ரிக்ஷன் தராரு ஹைஜீனிக்கை பற்றி தருவார் வர கஸ்டமர் சந்தோஷம் அனுப்ப சொல்லிட்டு சொல்கிறார் வர கஸ்டமர் வந்துட்டு முக சொல்லிக்காமல் போகணும் சாப்பாடுலேயும் சரி சர்வீஸ்லேயும் சரி நம்ம ரெண்டுமே வந்துட்டு அவ்வளோ தெளிவாக பண்ணி இருக்கிறோம் டெய்லி மெனக்கட்டு இதுக்காக ஹைஜீனிக்காக என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுவோம் நம்ம ஸ்டாஃபெல்லாம் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் கேப் போட்டுட்டுருப்பாங்க எல்லாம் ஹேண்டில் க்ளவுஸ் போட்டுட்டுருப்பாங்க எல்லாமே வந்து ப்ராப்பராக பண்ணி இருக்கிறோம் இந்த மாதிரி சில விஷக்கிருமிகள் வந்துட்டு தவறாக பண்ணி பணம் சம்பாதிக்க பார்க்குறாங்க லைக் சம்பாதிக்க பார்க்குறாங்க இது நம்ம சைட்லேருந்து எந்த பிரச்சனையும் இல்லை இதை கூட வந்துட்டு நம்ம போலீஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம் ஏன்னா இது வந்து புழு அவங்க பூச்சி எடுத்து எடுத்தால் அவங்களா போட்டதாக இருக்குது இதை இதை கூட போலீஸை இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதை நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறோம் அவங்க சிஎஸ்ஆராக கூட அவங்க கொடுத்துருக்குறாங்க இதை அவங்க கூப்பிட்டு விசாரிப்பாங்க இதில் கூட ஏதாவது வந்துட்டு அவர் கண்டிப்பாக மனிதர்களுடைய தருவார் பாருங்கள் ஏன்னா அவர் அவர் பண்ண தப்பு நல்லா தெரியுது நம்மளுக்கு அவங்க